ஹாய் கைஸ், ஹாப்பி டி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது no gain no love episode number ten. Episode ஸ்டார்ட்ல பார்க்கோட குட்டி லவ் ஸ்டோரி ஸ்டார்டிங்லேயே பிரேக்கப் பண்ணதுனால அவனும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அங்கே செக்ரட்டரி வருவான். செக்ரட்டரி பார்க்குக்கு ஃப்ரெண்டு மாதிரி தானே, தன்னோட பாஸை கூப்பிடுறதுக்கு வந்தா அங்க இருக்கிற பார்டெண்டர் நீ தான் செக்ரட்டரி எப்பன்னு கேட்க ஆமான்னு செக்ரட்டரி சொல்ல சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்து சிரிப்பாங்க. என்ன ஆச்சுன்னா பார்க்கு எல்லாரையும் கூப்பிட்டு என் செக்ரட்டரி வர போறான், நீங்க எல்லாம் நல்ல ஃபேஸை வச்சுக்கோங்க, என் செக்ரட்டரி செம்ம ஆட்டம் இருப்பான்னு கத்திட்டு மயங்கிருப்பான். அட பாவி, என் மானத்தை பிறகு விட்டுட்டு தூங்குறியா? எவ்வளோ குடிச்சான்னு கேட்டா ஒரு சிப்பு. அந்த பார்டெண்டரோட இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த மாதிரி ஒரு ஆளை பார்த்துருக்கவே மாட்டாரு. செக்ரட்டரியும் வந்த கடுப்புல அவன் ட்ரிங்க் அடிச்சுட்டு பார்க்கை இழுத்துட்டு போயிட்டு டாக்ஸில போடுவான். உன் க்ரஷ் இதை விட உன்னை மோசமான நன்மையை பார்த்துருக்கா, நீங்க இப்படி இருக்கிறதுக்கு உங்க க்ரஷையை போய் மீட் பண்ணுங்கன்னு சொல்ல பார்க்குக்கு லைட்டா போதை தெளியும். ஆனா செக்ரட்டரி ட்ரிங்க் பாட்டில் ஓப்பன் பண்ணி வைக்க பார்க்கு மறுபடியும் போதையாக்கிடுவான். இப்போ டாக்ஸி கரெக்டா லியாவோட வீட்டுக்கு முன்னாடி தான் நிற்கும். பார்க்கு டாக்ஸி விட்டு இறங்கின பிறகுதான் கண்டுபிடிப்பான் லியாவோட வீடுன்னு. சரின்னு செக்ரட்டரிக்கு கால் பண்ணலான்னு ஃபோன் எடுத்தா அப்போன்னு பார்த்து கரெக்டா லியாக்கு அந்த கொலைகாரன் கிட்ட இருந்து கால் வரும். லியாவும் தன்னோட பாதுகாப்புக்காக கொடையை தூக்கிட்டு வெளியே வந்தா யாரோ வரத உணர்ந்த பார்க்கு போய் ஒளிஞ்சுப்பான். லியாவும் வெளியே வா, எவ்வளவு தைரியம் தான் உன் முகத்தை கட்டுவேன், நீ எல்லாம் ஒரு பீஸ்ட்னு சொல்ல பார்க்கு என்னை இவ்வளவு மோசமா திட்டாதீங்கன்னுவா. சத்தத்தை கேட்ட ஒண்ணுதான் லியாக்கு புரியுது இது அந்த கொலைகாரன் இல்லைன்னு. யார் நீன்னு கேட்க ஒளிஞ்சிருந்த பார்க்கும் நான் பீஸ்ட் எல்லாம் இல்ல, நான் வேணும்னே வரலன்னு சொல்ல லியாவும் எனக்கு நீங்கன்னு தெரியாதுன்னு கிட்ட வர கொடைய பார்த்த பார்க்கு பயப்படுவா. அதனால லியா கையில இருக்க கொடையை கீழே போட்டுருவா. லியாவும் எனக்கு உண்மையாவே நீன்னு தெரியாது, குடிச்சிருக்கியா? பார்க்கும் சாரி கேட்பான். லியா நீ ஓகேவான்னு கேட்க பார்க்கு நான் கொஞ்சமா தான் குடிச்சேன்னு சொல்வான். லியாவும் நான் அதை கேட்கல, எனக்கு உன்னை நினைச்சு கவலையா இருந்தது, ரொம்ப கவலையோட போனேன், அதை பத்தி தான் கேட்கறேன்னு சொல்ல பார்க்கு ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் பண்ணுன்னு அக் பண்ணிப்பான். சடனா அக் பண்ணதுனால லியா பயத்துல கத்திடுவா. இதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தான் ஹீரோ ஹீரோயின் வந்து பார்க்க பிடிச்சி இழுத்துருப்பாங்க. இப்ப பார்க்கு தான் தெரிஞ்சோடனே ஹீரோயினும் உங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் இருக்கான்னு கேட்க பார்க்கு உண்மையை சொல்லிடுவான். தான் தான் அந்த எயிட் கமெண்ட்ஸ் போட்டு கேட்டவன், அதுக்காக தான் நான் கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் லியா மேல எனக்கு காதல் வந்துருச்சு, ஹீரோவை பத்தி தெரிஞ்சோடனே அந்த காதல் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு எல்லாத்தையும் சொல்ல ஹீரோயினும் ஓ அந்த எயிட் கமெண்ட் போட்டு கேட்டவன் நீ தான், முதல்ல லியாவை லவ் பண்ண, அதுக்கப்புறம் ஹீரோவோட ஐடென்டிட்டி தெரிஞ்சவனே ரொம்ப தைரியமா லியாவை அக் பண்ணிருக்க, இப்படி தப்பு தப்பா ஹீரோயின் புரிஞ்சுப்பாங்க, நீ எல்லாம் ஒரு பீஸ்டா, உனக்கு என்ன பண்ற பாருன்னு ஹீரோயினும் கொடையெல்லாம் அடிக்க போக பார்க்கு பக்கத்துல அந்த ஹீரோவை இழுத்து ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணிப்பான். ஹீரோனோட அடி ஹீரோவோட மேலதான் விழும். அப்பதான் கரெக்டா லியாவும் எனக்கும் பார்க்க பிடிச்சிருக்குன்னு சொல்ல ஹீரோ இது முன்னாடியே சொல்லிருக்கலாம்னு சொல்வாரு. பின்ன அடி வாங்கினது ஹீரோ வச்சே பார்க்குக்கு சந்தோஷம். ஆனா லியா பார்க்க லவ் பண்றேன்னு சொன்னோனே அந்த கொடை லியாவை நோக்கி திரும்பும். என்ன சொன்னேன்னு ஹீரோன்னு கேட்க லியா நான் பார்க்க லவ் பண்றேன்னு சொல்வா. அதுல லியோ லியாவை அடிக்க போக லியா ஓடுவா. பார்க்கும் பின்னாடியே புலந்தா பாப்பா. ஆனா ஹீரோ சூப்பர் தெருவிலேயே போட்டாராம். அதை எடுக்கிறதுக்காக பார்க்க பிடிச்சி இழுத்துட்டு போவாரு. ஏன்னா வாங்கின அடியில ஹீரோக்கு கிர்னு சுத்துது. எங்க வீட்டுக்குள்ள லியாவும் ஹீரோயினும் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருப்பாங்க. லியா எஸ்கேப் பக்கத்துக்கு தான் ட்ரை பண்ணுவா. ஆனா கால் தட்டிக்கு கீழே வந்துருவா. ஹீரோயினும் உன்னை எத்தனை பேர் லவ் பண்றாங்க, ஆனா நீ உன் ஏட்ட லவ் பண்றியா? யாரு என்ன டீ ப்ரமோட் பண்ணது சொல்லு, உன் புருஷன் தானே. லியா ஓடி போயிடுவா. எங்க பார்க்கும் லியாவை நினைச்சு கவலையா இருக்கும். ஹீரோயின் ஆஷா எதுவும் பண்ண மாட்டாங்களேன்னு பார்க்கும் கேட்க ஹீரோ அப்படிலாம் ஹீரோயின் எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு அஷூரன்ஸ் கொடுக்க அப்பதான் பார்க்கு ஹீரோவோட நெத்திய பார்ப்பான், வீங்கி கிடக்கும். ஹீரோவும் பார்க்க உள்ள கூப்பிடுவாரு. ஆனா பார்க்கு மத்தவங்களோட பெட்ல உட்கார மாட்டானா, ஒரு எட்ஜில் உட்காந்துட்டு இருப்பான். எங்க ஹீரோயினுக்கும் லியாக்கும் அக்கா தங்கச்சி சண்டை நடக்கும். கடைசியில ஹீரோயின் நான் வேணுமா இல்ல அவன் வேணுமான்னு கேட்க லியா எப்பவும் நான் உன்னைதான் சூஸ் பண்ணுவேன்னு சொல்வா. ஹீரோயினை சூஸ் பண்ணதுனால தான் அவ ஃபீலிங்ஸை அவ வெளியவே சொல்லல. லியாவும் நான் சொன்னது எனக்கு அவனை பிடிக்கும் தான், ஆனா நான் அவனை டேட்லாம் பண்ணல, எங்களுக்கு கூட செட் ஆகாது, நான் அவனுக்கு தகுதியான பொண்ணு இல்லைன்னு சொல்ல ஹீரோயின் ஏன் இப்படி சொல்ற, நீ ரொம்பவே நல்ல பொண்ணுன்னு கூப்பிட்டு ஹக் பண்ணிப்பாங்க. லியா ரொம்பவே நல்ல பொண்ணு, அதனாலதான் ஹீரோனுக்கு பயமே. இப்ப ஹஸ்பண்ட் மண்டையை வர உடச்சிட்டாங்களா சரின்னு ஆயில்மெண்ட் போடுறதுக்காக மாடிக்கு போனா அங்க பார்க்கு பெட்ல தூங்கிட்டு இருப்பான். இவன் என்ன போலியான்னு ஹீரோனும் பார்க்க ஹீரோயின் பார்க்கு மேல இருந்த பெட்ஷீட்டை எடுத்துருவாங்க. ஏன்னா கீழே ஹீரோ பெட்ஷீட்டே இல்லாம படுத்துட்டு இருக்காரு. இப்ப ஹீரோனும் பார்த்தா பார்க்கு ஹீரோ ரெண்டு பேரும் ஒரே பொசிஷன்ல தூங்கிட்டு இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் பிரதர்ஸ் ஆச்சே. ஹீரோனும் ஹீரோக்கு கவர் பண்ணி ஆயில்மெண்ட்டை போட்டு விடுவாங்க. ஹீரோயின் போன பிறகு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டர்ன் பண்ணி ஒரே பொசிஷன்ல படுப்பாங்க. இதுதான் பிரதர்ஸ் திங் போல. போலீஸ் சொல்லியிருப்பாரே மெயிலு போஸ்ட் பாக்ஸை செக் பண்ண சொல்லி. ஹீரோனும் போய் செக் பண்ணி பார்த்தா ப்ராசிக்யூட்டர் ஆஃபீஸ்ல இருந்து மெயில் வந்திருக்கும். ஹீரோனும் பிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்ப்பாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோயின் வீட்டுல ஒரு கொலை நடந்திருக்கும். லியாவோட அப்பா தான் கொலை பண்ணிருப்பாரு. கொலை பண்ணப்பட்டது யாருன்னு காட்டல, ஹீரோயினோட அப்பாவை தான் இருக்கணும். ஹீரோயின் இதை பத்தி லியாக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சா, ஆனா அங்கதான் லியாவோட அப்பா சிகரெட்டை புடிச்சிட்டு சிகரெட்டை புடிச்சிட்டு சுத்திட்டு இருக்காரு. அடுத்த நாள் யோனும் மிஸ் டாவை கன்வின்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவான். அவனுக்கு இந்த பேபி வேணும், அவன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கான். அதுக்காக மிஸ் டா கிட்ட ப்ரொபோஸ் கூட பண்ணுவான். ஆனா மிஸ் டாக்கு ஏதோ ஒரு விஷயம் அவங்களை தடுக்குது, ஒரு விதமான இன்செக்யூரிட்டி. காலையில பார்க்கோ எந்திரிச்சு பார்த்தா பக்கத்துல ஹீரோ இல்ல. ஹீரோட ரூம்ல தான் வாஷ்ரூமே இல்லையே, என்ன பண்றதுன்னு தெரியாம பார்க்க சுத்திட்டு இருப்பான். பார்க்குக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. பேண்ட் அசிங்க பண்ணிட்டு கூடாதுன்னு பார்க்கும் நினைக்க, ஆனா அவன் வயித்துக்குள்ள இருந்து ஏகப்பட்ட சத்தம் வந்துட்டே இருக்கும். பார்க்கு எப்படியாவது வீட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்ண ஹீரோ பார்க்க கூப்பிடுவாரு. மிஸ்டர் பார்க்குன்னு தான் கூப்பிடுவாரு. என்னடா பேசுறது கூப்பிடுற, ஒரு நைட்டு ஸ்டே பண்ணா என்னை இப்படியே ட்ரீட் பண்ணுவேன்னு பார்க்கும் கேட்க, நான் உன் சிஇஓடான்னு பார்க்க சொல்ல, ஆனா பார்க்கு தான் வேலையை விட்டு தூக்கிட்டானே, அப்படி இருந்தாலும் நான் மூணு ஆரம்பிச்சு பார்க்கு கொஞ்சம் தயங்குவா. ஹீரோ பேண்ட் அசிங்க பண்ணிடாதுன்னு உள்ள வந்து கூப்பிடுவாரு. பார்க்கும் யோசிச்சு பார்ப்பான், இப்படி ஒரு நிலைமையில லியாவை மீட் பண்ணுமான்னு. ஆனா கடைசியா வின் பண்ணது அவனோட வயிறு தான். வீட்டுக்குள்ள போயிடுவான். வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்க்க வெளியே வர ஹீரோயின் ரெடியா இருப்பாங்க. நைட்டு நல்லா தூங்குனீங்களான்னு கேட்க பார்க்கு நல்லா தூங்குனேன்னு சொல்வான். உங்க வீடு நல்லா இருக்குன்னு சொல்ல ஹீரோயின் நான் என்ன சார் பண்ணட்டும், நீங்க நைட்டு வீட்டில் வந்து தூங்கிட்டீங்க, என்னால கெஸ்ட்டை வெளியே தள்ள முடியல, நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஜாயின் பண்றீங்களான்னு கேட்க இல்ல பரவாயில்லன்னு பார்க்க சொல்வான். அப்ப கரெக்டா லியாவும் வர லியாவை பார்த்த பார்க்கும் பிளஷ் ஆவான். ஹீரோனும் இவங்க என்னோட ஹவுஸ்மேட் சார், பேரு லியா. இப்படி ஹீரோயின் சொல்ல ஹீரோக்கே ஷாக்கா இருக்கும், ஹீரோயின் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு. பார்க்கு நைட்டு நடந்ததெல்லாம் மறந்து போச்சான்னு கேட்பான். ஹீரோனும் என்ன மறக்கணும், என்ன டீ ப்ரொமோட் பண்ணீங்களே அதை மறக்கணுமா, இல்ல நாவலுக்கு ஏட் கமெண்ட் போட்டீங்களே அதை மறக்கணுமா, எதை மறக்கணும்? அப்ப ஹீரோ கரெக்டா நூடுல்ஸ் என்ஜாய் பண்ணுங்கன்னு வச்சுட்டு போவாரு. பார்க்கு அந்த நூடுல்ஸை பார்த்தா ஹீரோயின் எவ்வளவு ஓப்பன் மைண்டடா இருக்கீங்க சார், உங்களை சூப்பர் நல்லவனே லவ் பண்றீங்க, நீங்க ஃபயர் பண்ண எம்ப்ளாயி வீட்லயே தூங்கிட்டு இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு வெஸ்டர்ன் பிரேக்ஃபாஸ்ட் வேணுமான்னு கேட்க அந்த டைனிங் டேபிள்ல எல்லாமே இருக்கும், ஆனா எதுவும் பார்க்கு இல்ல, ஹீரோயின் கொடுக்க விட மாட்டாங்க. லியா சூப்பை கொடுக்கறதுக்கு தான் போவான். ஆனா ஹீரோயின் உனக்காக நான் ஸ்பெஷலா வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல ஹீரோ நைட்டு நான் சாப்பிட்டேன்னு பார்க்குக்கு சூப்பு கொடுப்பாரு. பார்க்குக்கு பசிக்கிறதுனால இதை பத்தி எதுவும் யோசிக்காம அவன் சாப்பிட ஆரம்பிச்சிருவான். அப்ப லியாவை பார்த்து எப்ப நீங்க வீட்டை மாத்த போறீங்கன்னு கேட்க இந்த விஷயம் தான் ஹீரோனுக்கே தெரியாதே, கரெக்டா போட்டு குடுத்துருவான். அது பத்தாதுன்னு இப்பதான் ஹீரோ அப்ராட் போப் போறாரே, நீங்க எங்கேயே ஸ்டே பண்ணலாம்னு ஹீரோவையும் சேர்த்து போட்டு குடுத்துருவான். ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்கிறத பார்த்த பிறகுதான் பார்க்குக்கு புரியுது இவங்க ரெண்டு பேரும் உண்மையை சொல்லலன்னு. அதான் உளறிட்டானே. ஹீரோயின் கடுப்பாக்கிடுவாங்க. போறவங்க இப்பயே போங்கன்னு ஒரு கத்து கத்த எல்லாரும் கிளம்பி போக ஹீரோயின் பார்க்கிட்ட மட்டும் தனியா பேசணும்னு சொல்லுவாங்க. அதனால பார்க்க மட்டும் தனியா மாட்டிப்பான். உங்க கடைசி மீல பினிஷ் பண்ணுங்கன்னு ஹீரோன்னு சொல்லிட்டு உள்ள போக பார்க்கு அந்த சூப்பை குடிச்சிட்டு இருப்பான். இப்ப டாக்ஸில ஏறி போலன்னு பார்த்தா அந்த டாக்ஸி ஹீரோயின் தனக்காக்கு கூப்பிட்டாங்களாம். பார்க்கிட்ட வேலட் இல்லையா, அவன் போனும் செத்து போச்சான். அதனால எனக்கும் டாக்ஸி ஏதாவது புடிச்சு கொடுங்கன்னு ஹீரோயின் கிட்ட கேட்க ஹீரோயின் காசு கொடுப்பாங்க. காசை கொடுத்துட்டு லியாவை விட்டு தள்ளி இருக்க சொல்வாங்க. அது எங்களோட பர்சனல்னு பார்க்க சொல்ல ஹீரோயின் என்ன தெரியும் லியாவை பத்தி, லியாவோட சைட்ல எப்பவும் இருப்பியா, நான் மட்டும்தான் எப்பவும் இருப்பேன். இதே கேள்வியை நானும் கேட்கலாமான்னு பார்க்க கேட்க கிம்மாவோட சைட்ல நீங்க எப்பவும் இருப்பீங்களான்னு கேட்க ஹீரோயின் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்க. ஆனா என் ஃபேமிலி என் லவ் லைஃப எவன் அழிச்சானோ அவன் லைஃபை நான் சும்மா விட மாட்டேன், அழிச்சிடுவேன்னு ஹீரோயின் சொல்ல பார்க்கு பயப்படுவான். ஒரு வார்னிங்கை கொடுத்துட்டு ஹீரோயின் போயிடுவாங்க. டாக்ஸி போன பிறகுதான் பார்க்கு நான் உன் சிஇஓ உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கத்துவான். ஆனா அது ஹீரோனுக்கு கேட்காது. இப்ப ஹீரோ லியா ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. நீ ஏன் சொல்ல நீ ஏன் சொல்லுன்னு ரெண்டு பேரும் கேட்டுக்க ரெண்டு பேருக்கும் ரீசன் இருக்கும். ஆனா அந்த ரீசன் என்னன்னு சொல்ல மாட்டாங்க. சரி நைட்டு நான் வீட்டுக்கு போக மாட்டேன்னு ஹீரோ சொல்ல, ஆனா லியா வீட்டுக்கு போக சொல்வா. இப்ப மட்டும் ஹீரோ வீட்டுக்கு போகல ஹீரோயின் கடுப்பாக்கிடுவாங்க. ஆனா லியா வீட்டுக்கு போக மாட்டலா, அவளுக்கு வேற ஒரு பிளான் இருக்கா. என்ன மட்டும் தனியா போக சொல்றேன்னு ஹீரோவும் பயப்படுவேன். ஆனா வேற வழி இல்ல, ஹீரோ தான் கல்யாணம் பண்ணிட்டாரே, ஹீரோ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இப்ப ஹீரோயின் தான் அம்மா கூட இருப்பாங்க, கூடவே மிஸ் சாவும் இருப்பாங்க. ஹீரோ லியா ரெண்டு பேரும் பண்ண திருட்டுத்தனத்தை சொல்ல அந்த ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ண மிஸ் சாக்கு பிரெக்னன்சி சிம்டம்ஸ் வரும். அந்த ஸ்மெல் மிஸ் சாக்கு பிடிக்கல. ஹீரோயின் கண்டுபிடிச்சிருவாங்க மிஸ் சா பிரெக்னெண்டா இருக்க விஷயத்த. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஹீரோனோட அம்மா உனக்கு குழந்தை பிறக்க போதான்னு கேட்பாங்க. பாசமா மிஸ் டாவோடைய தலையை தடவி விடுவாங்க. எங்க ஹீரோ மிஸ்டர் ஜாங்க போய் மீட் பண்ணுவாரு. மிஸ்டர் ஜாங் தான் கால் பண்ணியிருப்பாரு. அவர் ஆஸ்டேட் பண்ணியிருப்பாரு. அப்படி பண்ணும்போது அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. ஹீரோவையும் நீயும் போறியான்னு கேட்க ஹீரோக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஆனா மிஸ்டர் ஜாங் நான் பாத்துக்கிறேன்னு சொல்வாரு. இந்த மாதிரி ஹீரோ கிட்ட சொல்றதுக்கு யாருமே இல்லை. அவர் சைக்கிள் கத்துக்கும் போது கூட ஹீரோ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. மிஸ்டர் ஜாங்கோ நீ ஊரை விட்டு போக போறியான்னு கேட்க ஹீரோ அதுதான் என்னோட கிராண்ட்மாவுடைய கடைசி ஆசைன்னு சொல்வாரு. அப்புறம் ஏன் நீ போல, உனக்கே ஆன்சர் தெரியலன்னு மிஸ்டர் ஜாங்கோ சொல்ல, நான் ஒரு உண்மையை சொல்லவா, நான் மட்டும் ஒரு ப்ரொஃபஷனல் ரைடராக இருந்தேன் என்னால் நான் வேற மாதிரி இருந்திருப்பேன். ஆனால் என் அப்பாவோட ஆசைக்காக அவரை மாதிரியே ஒரு செக்ரட்டரி ஆனேன். அவருடைய பாதையை ஃபாலோ பண்ணிட்டு போனேன். அதுதான் கரெக்டுன்னு நினைச்சேன். ஆனால் இப்போதான் எனக்கு புரியுது அது எல்லாம் ஒரு டைம் வேஸ்ட்டுன்னு. நான் எனக்கு பிடிச்சது செஞ்சிருந்தா இந்நேரம் என் லைஃப் நல்லா இருந்திருக்கும். நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன். உன் லைஃபை இன்னொருத்தங்க கையில கொடுக்காதுன்னு மிஸ்டர் ஜாங்கோ சொல்ல இப்ப ஹீரோக்கு நல்லாவே புரியுது என்ன முடிவு எடுக்கணும்னு. நீ தனியா ரைட் பண்றியான்னு ஜாங்கோ கேட்க இப்ப ஹீரோ பயமே இல்லாம அந்த குதிரை மேல போவாரு. எங்க ஹீரோனும் தம்மாவோட ட்ராயரை ஓபன் பண்ணி பார்க்கும்போது ஹீரோனோட மேரேஜ் போட்டோ இருக்கும். உங்க பொண்ணு உங்க மருமகன்னு எழுதிட்டு இருக்கும். அதை மிஸ் ஆதா வச்சதான் ஹீரோன்னு நினைச்சுப்பாங்க. எப்படியும் ஹீரோ அவங்க பாட்டிமாக்கு கொடுத்த ப்ராமிஸ்க்காக தன்னை விட்டு போயிடுவான்னு ஹீரோ நினைக்க, ஆனா எங்க ஹீரோ ஹீரோனுக்காக ஃப்ளவரை தேடிட்டு இருப்பாரு. லியாக்கு கால் பண்ணி ஹீரோனுக்கு பிடிச்ச ஃப்ளவர் என்னன்னு கேட்க ரானிகுல்ஸ் அது சொல்லிட்டு அவ கட் பண்ணிடுவா. அப்புறம் தான் அவ யோசிப்பா இது சீசனானு. மறுபடியும் அவளுக்கு கால் வர ரோஸையும் சேர்த்து வாங்க சொல்வா. ஆனா இந்த தடவை கால் பண்ணது பார்க்கு. அவனுக்கு ரொம்ப கவலையா இருந்திருக்கும் ஹீரோயின் ஏதாவது அடிச்சாங்களான்னு. ஆனா லியா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நம்ம மீட் பண்ணலாமான்னு கேட்பா. பார்க்கு தான் லியா கிட்ட தான் நோ சொல்லவே பழகலையே. அவன் ஓகே சொல்லிடுவான். எங்க ஹீரோவும் ஆசை ஆசையா பூ வாங்கிட்டு வந்தா வீடே ரொம்ப சைலண்டா இருக்கும். ஃபியூஸ் போச்சு. ஹீரோவும் உள்ள போய் பார்த்தா ஹீரோயின் அந்த ஃபியூஸை போட்டுட்டு இருப்பாங்க. ஹீரோயின் ரொம்ப நார்மலா இருப்பாங்க. அதுவே ஹீரோக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஏன்னா இப்ப ஹீரோயின் கோவப்பட்டிருக்கணும். ஆனா ஹீரோயின் ரொம்ப நார்மலா உனக்கு காரணம் இருக்கும், அட்லீஸ்ட் போறதுக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டு போன்னு சொல்ல ஹீரோ நான் போனா திரும்பி வர மாட்டேன்னு சொல்வாரு. ஹீரோனும் இந்த ஃபாஸ்டர் ரூமுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா இப்போ ரெண்டு பேர் மட்டும் தான் என் கூட இருக்காங்க. ஒன்னா இருந்தா ஃபேமிலி, பிரிஞ்சு போனா ஸ்ட்ரேஞ்சர்ஸ். ஹீரோ நானும் உனக்கு அவங்கள மாதிரியான்னு கேட்க கரெக்டாக மறுபடியும் சர்க்கியூட் பிரேக் ஆகிடும். ஆமா நான் போக்குதான் போறேனே ஹீரோ சொல்லிட்டு போக வந்த கோவத்துக்கு ஹீரோயின் அந்த பூவை தூக்கி போட்டு கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருப்பாங்க. போன கரண்ட் திரும்பி வரும். ஹீரோ தான் உனக்கு ஃபேக் ரூமா இருக்கும்போது நான் ஏஞ்சல் டாக்கா தெரிஞ்சேன், இப்போ நான் கெட்ட பையனை தெரியுறேனா இப்படி ஹீரோ சொல்ல ஹீரோனும் உன் பாட்டி தான் செத்து போயிட்டாங்களே, இன்னும் இதுக்காக அவங்களோட ஆசை ஞாபகம் வச்சிருக்க, உன் அம்மா உனக்கு என்ன பண்ணாங்க, அவங்க எப்பயாவது உன்னை கட்டி பிடிச்சி உன் மேல பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்களா? அப்படி இருந்தும் உன் பாட்டிக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸ்க்காக என்னை விட்டு போறேன்னு சொன்ன நீ எல்லாம் ஒரு கால் மீதி விட மோசமானவன் திட்ட. ஹீரோ நீயும் தான் என்ன ஹக் பண்ணி லவ் யூன்னு சொன்னதில்ல, நான் உன்னை லவ் பண்றேன்னு ஹீரோவும் கிஸ் பண்ண அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. இதுக்கப்புறம் எங்கேருந்து ஹீரோ போக்க போறாரு? இன்னொரு பக்கம் பார்க்கு அவன் மூஞ்சில செட் பண்ணிட்டு இருப்பான். பின்னாடி இருந்து லியாவும் சாருன்னு கூப்பிட பார்க்கு பயந்துருவான். ஏன் சாருன்னு கூப்பிட்டேன்னு பார்க்கும் கேட்க கம்பெனி முன்னாடி இருந்ததுனால லியா அப்படி கூப்பிட்டுருப்பா. லியா இங்க வந்தது ரிசர்ச் பண்றதுக்காக ரெஃபரன்ஸ் மெட்டீரியல் தான் பார்க்கு. ஆனா பார்க்கு இது டேட்டுன்னு நினைச்சு ரொம்ப ஆசையா இருந்திருப்பான். லியாவும் கம்பெனில யார் டேட் பண்ணுவாங்கன்னு கேட்க லியா எழுதின நாவல்ல கம்பெனில தான் நிறைய விஷயம் நடக்கும் இதை சொல்லி பார்க்கும் பின்னாடியே போக இப்ப ரெண்டு பேரும் காஃபிடேரியாக்கு போக லியா நீங்க சாப்பிட்டுக்கேன்னு கேட்பா. ஆனா பார்க்கு ஒரு தடவை கூட அப்படி சாப்பிட்டதில்ல. என்னாச்சுன்னு பார்க்கும் கேட்க லியாவோட கதையில சிஇஓ கேஃபிடேரியால சாப்பிட்ட மாதிரி எழுதிருப்பா. அது ரியலிஸ்டிக்கா இல்லைன்னு கமெண்ட் வந்திருக்கும். இதை கேட்ட பார்க்கு இனிமே நான் மூணு தடவையும் கேஃபிடேரியால தான் சாப்பிடுவேன்னு சொல்ல லியாவும் சிரிச்சுட்டு ஓகே சொல்லிட்டு போவா. அதுக்கப்புறமா பார்க்கு தன்னோட ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு போவான். லியாவை வெயிட் பண்ண சொல்லி உள்ள போன பார்க்கு உள்ள வான்னு சத்தமா கூப்பிடுவான். லியாவும் உள்ள போய் பார்த்தா இப்ப பார்க்கு பார்க்க இல்ல டாமினன்ட் சிஇஓவா இருக்கான். அந்த நாவல்ல வர கேரக்டர் மாதிரி பார்க்கும் நடிச்சு காட்ட லியாக்கு சிரிப்பு தான் வரும். லியா ஹீரோயின் மாதிரி நடிக்க பக்கத்துல வந்த பார்க்கு லியாவோட கண்ணத்தை பிடிப்பான். இந்த சீன் எபிசோட்ல இல்லைன்னு லியாவை சொல்ல பார்க்கு இருக்குன்னு சொல்லுவான். நான் தான் எழுதுனேன்னு லியாவை சொல்ல பார்க்கு நான் படிச்சேன்னு சொல்லுவான். கமெண்ட் செக்ஷன்ல எழுதியிருந்தாங்களாம் கிஸ் பண்ணுன்னு. அதனால பார்க்கு இப்போ கிஸ் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டே கம்பெனியை சுத்தி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு சத்தம் கேட்கும். சத்தம் கேட்ட உடனே இவங்க ரெண்டு பேரும் போய் ஒளிஞ்சுப்பாங்க. சத்தத்தை போட்டது ஈலின் தான். ஆனோட சண்டை போட்டுட்டு இருப்பா. ஆனும் புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். ஈலினை டேட் பண்றதுக்கு முன்னாடி தான் ஈலின் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன்னு புரிய வைப்பான். ஆனா ஈலின் ரொம்ப இன்செக்யூரா இருக்கா. அதனால ஆனு ஈலினை பத்தி சொல்லுவான். காலேஜில் இருக்கும்போது ஈலினோட அப்பாவை யாரோ கொலை பண்ணிட்டாங்களாம். அவங்க அம்மாவை வெட்டிங் ஹாலில் பார்க்கும்போது இவனுக்கு ரொம்ப பாவமா இருந்துச்சான். இந்த கதையை ஆன் சொல்லும்போது லியா பார்க்கோட கையை விட்டுருவா. இப்ப நீ சொல்லு, இங்க ஈலினை டீ ப்ரமோட் பண்ணதுக்கு காரணம் நீ தானேன்னு கேட்க அங்க ஈலின்னு உண்மை சொல்வா. கிம்மு தான் சிஇஓட நெப்போ கிட்டுன்னு, அதனால தான் பார்க்கு கிம்மா அப்ராடுக்கு அனுப்ப போறேன்னு உண்மை சொல்ல எங்க பார்க்கும் கையை கீழே போட்டுருவான். இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்க. பார்க்கு எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தா லியா ஈரனுக்கும் என்னோடத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டேட்டு, இதுக்கு மேலே நம்ம பார்க்க வேணாம், இதுதான் நமக்கான ஹாப்பி எண்டிங்னு லியாவும் சொல்ல பார்க்கு இது ஹாப்பி எண்டிங் இல்லை ஸ்டோரிக்கான பிரேக்குன்னு சொல்ல அப்படியே இந்த சீன் கட் ஆகும். காலையில லியா போட்ட சத்தத்துல தான் ஹீரோ ஹீரோயின் எழுந்திருப்பாங்க. ஹீரோக்கு கொஞ்சம் எம்பாரசிங்கா இருக்கும். ஆனா ஹீரோனும் சிரிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா லியா ஃப்ரிட்ஜை நினைச்சு புலம்பிட்டு இருப்பா. ஃப்ரிட்ஜில் இருந்த எல்லா ஐட்டமும் போச்சு. ஹீரோனும் எங்க ஹீரோ கிட்ட நான் ஃபர்ஸ்ட் போறேன், நீ வெளியே ஓடிட்டேன்னு சிக்னல் கொடுக்க ஹீரோவும் ஓகேன்னு சொல்வாரு. ஹீரோனும் லியா கிட்ட போய் ஷார்ட் சர்க்கிட் ஆச்சு, அதனால தான் ஃப்ரிட்ஜ் போச்சுன்னு சொல்ல, ஓ அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் ஷார்ட் சர்க்கிட் ஆனது தெரியும், அவளுக்கு புரிஞ்சிருச்சு. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஹீரோ நீ தானே ஹீரோயினை கன்சோல் பண்ண சொன்னேன்னு சொல்ல, நான் சொன்னது ஹீரோனோட ஆட்டோ உருக வைக்க சொன்னேன், ஃப்ரிட்ஜ் இல்லைன்னு கோவமா போயிடுவா, பஸ்ஸில கத்திட்டு போயிடுவா. இது வரைக்கும் லியா கோவப்பட்டு ஹீரோ பார்த்ததே இல்லை. அதனால ஹீரோ சாப்பிட வாங்கிறதுக்காக போக ஹீரோயின் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்படியே ஹீரோயின் ரெடியாகி ஹீரோ கொடுத்த ஃப்ளவரை கொஞ்சம் ஹீரோவோட ரூம்ல வைக்க போக கை தட்டி ஹீரோவோட நோட்டு கீழே விழும். அப்படியே ஹீரோவோட ரகசியமும் கீழே விழும். போட்டோ. அந்த போட்டோ பார்த்த ஹீரோனுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ ரூமுக்கு வந்தா ஹீரோயின் நீ அம்மாவோட ஃபாஸ்டர் கிட்டன்னு கேட்பாங்க. ஹீரோவும் ஆமான்னு சொல்ல, அப்போ நான் யாருன்னு உனக்கு தெரியும் ஆமான்னு சொல்லி ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்ண தான் வருவாரு. ஆனா ஹீரோயின் வெளியே பொண்ணு கத்துப்பாங்க. ஹீரோயின் வெளியே போக சொல்றதோட இந்த எபிசோட் முடியுது. சப்ஸ்கிரைப் இருந்தாங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye, seven I see.